கண்மணி அம்மா கால்ல ஃபிராக்சர் ஆனதுனால அன்பு அத்தை உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, இப்பவே நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாப்பிள்ள, அதான் கண்மணி இருக்கால, அவ பாத்துக்குவா என்ன, நீங்க வேலைக்கு டைம் ஆயிடுச்சுல, நீங்க வேலைக்கு கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. வேலை ஆத்த முக்கியம், உங்களை பாத்துக்கிறதா முக்கியம், வேலை எப்ப இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி அம்மா இருந்துகிட்டு, நீங்க இப்படி பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள, நீங்க அத்தன் என்னை கூப்பிடுறத நான் கேட்க முடியாம போயிடுமோன்னு பல நாள் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப நீங்க வாய் நிறைய என்னை கூப்பிடும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள, என் பொண்ணை பத்தி இனிமேல் நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க கண்மணிக்கு ரொம்ப சந்தோஷம், அன்பு ரொம்ப கேர் எடுத்து நம்ம அம்மாவை பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கிட்ட போயிட்டு தனியா கண்மணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பு, நீங்க எவ்வளவு அக்கறையா எங்க அம்மாவை கவனிக்கிறீங்க, நீங்க இப்படி மாறுவீங்க, எங்க அம்மா கிட்ட நல்லபடியா பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை அன்பு இருந்துகிட்டு, எதுக்கு கண்மணி இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, இதே இடத்துல எங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா நீ எப்படி கவனிச்சிருப்பேன்னு எனக்கே தெரியும். ஆஹ் இப்பவே எங்க அம்மாவை நீ அவ்வளவு அக்கறையா பாத்துக்கிற, நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கீங்க, அதே மாதிரியே நானும் உங்க அம்மா கூட ஃப்ரெண்ட்ஸா பழகலாம்னு நினைக்கிறேன், அது தப்பா? நீங்க ஆனா என்ன வந்து அதுல இருந்து வெளியில அனுப்பணும்னே நினைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு, இல்ல அன்பு, இருந்தாலும் நீங்க அம்மாவை இங்க கூப்பிட்டு வந்து நம்ம கூடவே வச்சுக்கலாம்னு இதுக்கெல்லாம் சம்மதிப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இதுக்கெல்லாம் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உன்னை அன்பு இருந்துகிட்டு, என்ன கண்மணி சொல்ற, நன்றி எல்லாம் எதுக்கு எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற, இது என்னுடைய கடமை, உங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்கு எதுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க, உங்க அம்மாவும் நம்ம ஃபேமிலியில ஒருத்தவங்க தான், அவங்கள பாத்துக்கிறதுல எனக்கு என்ன கஷ்டமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே கண்மணி ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இங்க அன்போட அம்மா இருந்துகிட்டு, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா, இப்படியோ கண்மணியோட அம்மாவை பேசி இங்க கூட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, இப்பெல்லாம் உன்னோட மாற்றம் வந்து ரொம்ப என்னையும் ஆச்சரியப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அம்மா ரொம்ப ஆச்சரியமா அன்பு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீன் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.